Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ ராகுஸ்தலம் ராகு பெயர்ச்சி விழா அழைப்பிதழ் இதோ. நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணி. என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை அழைப்பிதழை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணிக்கு அருள்மிகு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நிகழ்ச்சி நிரல் விவரங்கள் இதோ. ராகு பெயர்ச்சி லட்சார்ச்சனை நடைபெறும் நேரங்கள்: இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. லட்சார்ச்சனை பூர்த்தி. இருபத்தெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை. சந்தன காப்பு அலங்காரம், லட்சார்ச்சனை பூர்த்தி, மகா தீபாராதனை. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ராகு பெயர்ச்சி என்று மாலை நான்கு இருபது மணிக்கு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல். திருக்கோவில் கட்டண விவரங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தோஷ பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். நன்றி, வணக்கம்.